கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஆகஸ்ட் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த வார ராசி பலன்களை தான் இப்போ நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. இதில் நிறைய பேருக்கு நன்மைகள் நடக்கும். அப்படி என்ன சார் நமக்கு நல்லது நடக்க போகிறது அப்படின்னு கேட்டால், புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷத்துக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. நல்லா எல்லாருமே கை தட்டிக்கலாம், ஆரவாரமான கொண்டாட்டத்தை பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டால் ரெண்டுமே மோசமான ஒரு காம்பினேஷன். சனியும் வக்கரம் புதனும் வக்கரம்னா தேவையில்லாத குழப்பம், ஓவரா திங்க் பண்றது, ஓவரா டிக் பண்றது. அதாவது சாதாரண விஷயத்த கூட சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு படத்துடைய காட்சியை வந்து நான் உங்களுக்கு விளக்குறேன். அதாவது ஒரு மோட்டரை, ஒரு மிக்சியை வந்து சரி பண்ற கொடுத்துருப்பாங்க. கொடுத்தோன்னே இந்த மிக்சி சரியாகுமா, எப்போ சரியாகும்னு போய் ஒரு அம்மா வந்து கேட்கும். கொஞ்சம் படிப்பறிவு இல்லாத ஒரு லேடின்னு வைங்களேன். அவங்க முன்னே கேட்டோம்னா அங்கே இருக்கிற ஒரு இந்த மிக்சி கடைக்காரர் வந்து ரோட்டர்ல பிரச்சனை, சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ் கம்மியாச்சுன்னு சொல்லி இன்ஜினியரிங் கான்செப்ட்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நான் கேட்டது என்ன, மிக்சி எப்போ ரெடி ஆகும், மிக்சி ஜாரு முடிஞ்சுதா, வேலை முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டா சம்மந்தம் இல்லாம வளரையா, எனக்கு அதெல்லாம் வேணாயா, மிக்சி எப்ப ரெடி ஆகும் அது சொல்லு அப்படிங்கிற மாதிரி. இந்த புதன் வக்கரம் அடையும் போது என்னென்னலாம் தேவையில்லாத விஷயம் இருக்கும், ரொம்ப ரூல்ஸ் பேசி ரொம்ப கடுப்பேற்றார் மயிலாடுங்கிற மாதிரி எல்லாமே ஜவ்வு மாதிரி இழுத்துதான் ஒரு விஷயத்த பொதுவா பண்ண வைக்கும். அந்த ஒரு நிலைமை லாஸ்ட் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாளா வச்சு செஞ்சிடுது எல்லாரையுமே வந்து கிட்டத்தட்ட அல்ல கல்லோலம் நிறைய பிரச்சனைகளை பார்க்கக்கூடிய நிலைமைகள் தான் ஏற்பட்டிருக்கு. அதுல நிறைய விடிவு காலத்தை பொற்காலமாக மாத்தின்னு இருக்கக்கூடிய நிலைமைகள்ல 100% மன சந்தோஷத்தோட உறுதியோட சொல்றேன். நம்பர் 1 கடகம், நம்பர் 2 விருச்சிகம், நம்பர் 3 மீனம். நிறைய பேருக்கு பல்லு முகம் அதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பெல்லாம் கொடுத்துருக்கோம். பல் இதெல்லாம் வந்து கொஞ்சம் செட்ரைட் ஆகி இனிமேல கொஞ்சம் ஃபேமிலிலையும் சந்தோஷத்தை பார்ப்பீங்க. நிறைய திடீர் பண வரவுகளும் கண்டிப்பாக வரும். வேலையில கொஞ்சம் நிரந்தரத்தன்மை இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள். To be very happy in telling this. மெயினாக வந்து மிதுனத்துக்கு, துலாத்துக்கு, கும்பத்துக்கு நல்லா இருக்கப்படுது.
ஸோ இந்த வாரத்துடைய பலன்கள்ல மிக முக்கியமான ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் டாக்குமெண்ட் பிரச்சனை. சில பேருக்கு வந்து மதர் டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஏதாவது வரவேண்டிய பழைய விஷயங்கள்லாம் வராம தள்ளி போய் இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் நடந்துட்டு இருக்குன்னா மெயினாக மேஷம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்மம், அதுக்கப்புறம் தனுசும், இதெல்லாம் கொஞ்சம் செட்ரேட் பண்றது which is very good. அது யாருமே பார்க்க முடியல, தள்ள முடியல, சரியாகலைன்னா இப்போ ஓகே ஆகிடும், ரெடி ஆகிடும், you'll be happy. மனசே ஃபர்ஸ்ட் சரியாகல சார். மனசு நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருப்பேன். கற்பனையிலேயே வாழ்றேன். நிறைய ஹெல்த் பிரச்சனை, ஈவன் கை காலில் கூட அடிபட்டிருக்கும் சில பேருக்கு. இதெல்லாம் வந்து செட்ரேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு யாருக்குன்னு பார்த்தா மெயினாக ரிஷபம், கன்னி அண்ட் ஆஃப்கோர்ஸ் மகரம். ஸோ ஓவராலாக பார்க்கும்பொழுது 12 ராசிகளுக்குமே இது ஒரு நல்ல பலன்கள் தான். இந்த வாரம் வந்து ஒரு நல்ல பலன்கள் தான் கொடுக்கப்படுது. ஸோ ஒரு ஒரு ராசிக்கும் பார்க்கலாம். அதுக்கும் முன்னாடி மெயினாக சந்திரன் 3 இடங்களை கடக்கிறார். சந்திரன் ராகுவை சனியை கடந்து மேஷத்துக்கு போவார் இந்த வாரம். ஸோ 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் எடுத்து பார்த்தோம்னா சந்திரன் ராகு சேர்க்கை, குரு சுக்கிரன் சேர்க்கை, எல்லாமே 4 கிரக சேர்க்கை. ஸோ பேசிக்கலாக முதல் 2 நாள் கொஞ்சம் சரியா இல்லைங்கிறது ஓப்பனாக புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் சனி வக்கரம் அடைகிறார். சனி வக்கரமா இருக்கக்கூடிய இடத்துல சந்திரனை கிராஸ் பண்றார். ஸோ செலவு தான் கொடுக்கும், நிறைய மனசு கோவத்தை ஆக்ரோஷத்தை கொடுக்குமே தவிர வேற ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது. அதுக்கப்புறம் மேஷத்துக்கு போயிடுவார் as usual it's good. So ஓவராலாக பார்க்கும்பொழுது இந்த வாரம் நல்லா தான் இருக்கு. பெரிய ஒரு விமோச்சனம் விமோச்சனம் விமோச்சனம்னு சொல்றது புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயம். இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா 16ஆம் தேதி கோகுலாஷ்டமி, ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, கிருஷ்ணன் பிறந்த நாள் திதி அஷ்டமி. அதுலயும் இந்த நாள் பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல இறுதியில வருது. ஸோ எல்லாருமே ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு முக்கியமா சொல்ல வேண்டியது 3 விஷயங்கள். அர்க்யம் செய்ய வேண்டும், அர்க்யம் கொடுக்க வேண்டும். அர்க்யம் என்றால் நாம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ரு கடன் சாப்பாடு எப்படி போடுறோமோ அந்த மாதிரி தேவதைகளுக்கு அர்க்யம் கொடுப்போம். அதுல எல்லாருமே கொடுக்கலாம். எலுமிச்சம்பழம், 1 ரூபா காணிக்க, பால், ஜலம், இதுதான் வேணும். ஒரு சின்ன ஒரு தட்டு எடுத்துக்கங்க. அதுல முதல் முறை இந்த ஜலத்தை 3 தடவை அந்த எலுமிச்சம்பழத்து மேலையும், அக்ஷதை மந்திரத்தினால் ஆயிருக்கக்கூடிய அக்ஷதை பேர் மந்திராட்சதை, மஞ்சள் அரிசி அதான் மந்திராட்சதை அது. அதுக்கப்புறம் வந்து 1 ரூபா காயின் கையில வச்சுக்கிட்டு கிருஷ்ணனுக்கு நீங்க எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ வந்து பண்ணலாம். அதுல மெயினா சுயப்பம்னு சொல்லுவோம், அப்பம் செய்வது. நவாப்பழம், ரோஹிணி நட்சத்திரத்துக்குரிய ஒரு ஃப்ரூட் அது நவாப்பழம். ஸோ அது வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் செய்வது, வெண்ணெய் நைவேத்தியம் செய்வது, இதெல்லாம் பண்ண பண்ண அந்த கோகுலாஷ்டமி கொண்டாடும் பொழுது மிகப்பெரிய அளவுல நம்ம வீட்டுல புத்தி ஞானம் வரும், நல்ல குழந்தைகளுக்கு அறிவு கூர்மை வளரும், பெரிய சந்தோஷத்தையும் கபட நாடக சூத்திரதாரின்னு சொல்லுவோம், உட்கார்ந்த இடத்துல எல்லா விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய திறமை பிறக்கும். இதெல்லாம் வந்து ஸ்ரீகிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்னைக்கு நம்ம ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு ஒன்று. சாதாரண முடியலன்னா சின்னதா அவல் கூட சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். அதை பண்ணும் பொழுது எப்படி கிருஷ்ணன் குசேலனுக்கு எப்படி சொல்லலாம், ஒரு பெரிய ஃப்ரெண்டா குசேலன் இருந்தாரோ, இல்லைன்னா கிருஷ்ணனுக்கு என்ன ஓணுமோ அது குசேலன் சாதாரண அவல் கொண்டு வந்தாலும் கூட அதை சாப்பிட்டு மகிழ்ந்து அவருக்கு வந்து பண்ணக்கூடிய ஒரு பெரிய விஷயம் கூட நடந்திருக்கிறது. அவருடைய அருள் எப்படி புரிந்தாரோ உங்க வீட்லயும் இந்த மாதிரி நடக்கும். எவ்வளோ தரித்திரத்துல ரொம்ப கஷ்டமா சாப்பாட்டு கூட இல்லாம இருந்தாலும் சரி, சாதாரண அவல் மட்டும் சுவாமிக்கு அந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வந்து நம்ம நைவேத்தியம் செய்யும் பொழுது சக்சஸ் கொடுத்தோம். ஸோ அர்க்ய மந்திரம் எல்லாருமே ரொம்ப முக்கியமா பார்த்துக்க வேண்டியது. ஜாத கம்ச பதார்த்தாய பூபாரோ தரணாயச்ச கௌரவார்ணாம் ஹிதார்த்தாய தர்ம சம்ஸ்தாபனாயச்ச. இதுதான் வந்து 2 லைன் ஸ்லோகம். இது ஓரளவுக்கு தெரிஞ்சா சொல்லலாம், இல்லைன்னா இதை கேட்டுட்டு நீங்க மனசால அர்க்யம் விடுறேன்னு சொல்லி கூட நீங்க பண்ணலாம். அதுல நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஜலத்துல மேல தண்ணியை விட்டுக்கணும், அதுக்கப்புறம் கீழே 3 டைம்ஸ் விட்டுறணும், அதுக்கப்புறம் ஏன் பால் 3 டைம்ஸ் விட்டுட்டு அதை கீழே விட்டுறணும், அதுக்கப்புறம் லாஸ்ட் அகைன் ஜலத்துல ஊற்றி ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது ஸ்ரீ கோபால கிருஷ்ணாய நமஹ இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். செகண்ட் டைம் பண்ணும்பொழுது ஸ்ரீ பால கிருஷ்ணாய நமஹ இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். தேர்ட் டைம் பண்ணும்பொழுது அகைன் ஸ்ரீ கோபால கிருஷ்ணாய நமஹ இதமர்க்யம் இதமர்க்யம் இதர்க்யம். இதை சொல்லி நீங்க அந்த அர்க்யம் விடும் பொழுது சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய அனுகிரக கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சந்தோஷமா இருப்பீங்க. எல்லாருக்குமே ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே தயவு செய்து உங்க குழந்தைகளை ஜம்முன்னு கிருஷ்ணன் மாதிரி டெக்கரேட் பண்ணி போட்டோஸ் அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம யூடியூப் சேனலையும் ஷேர் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் சேனல்ல கூட ஷேர் பண்ணலாம். கண்டிப்பா அதை நான் வந்து யாரு எங்கிருந்து போட்டிருக்கீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி நான் கமெண்ட் பண்ணுவேன். So it's a big thing. நம்மளுடைய தர்மத்துல ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு இடம் யாருனாலையும் நிரப்பவே முடியாது. ஸ்ரீ பகவத்கீதை எந்த அளவுக்கு நம்ம வாழ்வியல்ல வாழ்க்கையில பார்க்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பிரச்சனை கூட தீர்வு பகவத்கீதையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ டெஃபினெட்லி உங்க லைஃப் நல்லா இருக்கும், தெரியுமா இருங்க. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய அனுகிரகம் எப்பவுமே உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஸோ மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புக்கு, டாக்குமெண்ட், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, படிப்பு, வர்த்தகம், பணம் சார்ந்தது, அதே மாதிரி டீச்சிங் சார்ந்தது, இதெல்லாம் இனிமேல் எந்த விதமான தடை இருக்காது. நிறைய பேர் கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும், அரசாங்க பள்ளிகளில் சேருவீங்க, காலேஜில் சேருவீங்க, உத்தியோகம் கிடைக்கும், சீட்டு கிடைக்கும், பேங்க்ல சேருவீங்க, பட்டை கலப்பக்கூடிய ஒரு டைமிங். யாருமே உங்களுக்கு எதிரி கிடையாது. இனிமேல் எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நடக்கும். அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது.
முதல் 2 நாள் மட்டும் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப்ல மட்டும் கவனமா இருங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே சும்மா டக்கரா நடக்கும்னு சொல்லலாம். ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் 100% வீரராகவ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி மிக அதிகமாக இருக்கும். என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணி முடிச்சே தீர்வீங்க. அண்ணன் தம்பியோட சண்டை சச்சரவுலாம் முடிஞ்சு போச்சு. உங்க பேர் ஏதாவது கொஞ்சம் கோளாறு ஆயிருந்ததுன்னா கூட அதெல்லாம் சரியா போயிடும். இப்போ அப்ளிகேஷன் போட்டால் 100% சக்ஸஸ் ஆகும். அப்ளிகேஷன் 3 தடவை சப்மிட் பண்ணி ரிஜெக்ட் ஆயிருக்கும், அதெல்லாம் இப்போ கிளியர் ஆகிடும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ ஏது நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கரெக்டாக டக்கு டக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள். ரொம்ப முக்கியமாக வேலையில் இருக்கக்கூடிய கடுப்பு, டென்ஷன் அது கிளியர் ஆகும். ஸோ எல்லாருமே நட்புடன் செயல்படக்கூடிய, சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய, நல்ல ஹெல்த், நல்ல மைண்டு ஸ்டெபிலிட்டி எல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங் ஓடிட்டு இருக்கு. Very very good. So சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 80 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான விஷயங்கள் எதுவுமே இந்த நாள் இந்த ஒரு வாரம் வந்து நமக்கு நடக்காதுன்னு சொல்ற மாதிரி இருக்காது. முதல் 2 நாள்லாம் கொஞ்சம் வீட்டில் பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் பயணங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும், ஹெல்த்தில் பார்த்துக்கணும். பட் நெய்தர் வைஸ் உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. 2ஆம் இடத்துல சூரியன் புதன்லாம் சூப்பர் பிளேஸ்மெண்ட்ல உட்காந்துருக்காரு. அதுவும் இன்னொரு பெரிய அதிர்ஷ்டத்தை பார்த்தீங்கன்னா புதன் பூச நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள்ல புதன் புதனுடைய நட்சத்திரத்துக்கே போவார். உங்களுக்கு கோல்டன் பீரியட் ஸ்டார்ட்ஸ். நல்ல டப்புங்க, டப்பு வருங்க. குடும்பத்துல உங்க வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலை இதெல்லாம் வரும். கவர்மெண்ட்லேருந்து வர வேண்டிய பணம் வரும். பிஎஃப் பாக்கிகள், பேங்க்லேருந்து வரக்கூடிய பணம், செலான் இதெல்லாம் கிளியர் பண்ணி ரிஜெக்ட் ஆன நிறைய விஷயங்கள், பவுன்ஸ் ஆன விஷயங்கள் இதெல்லாம் செட்ரைட் ஆகிடும். ஸோ மிதுனத்துக்கு நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய நேரத்துல தான் நீங்கள் உட்காந்துருப்பீங்க. ஸோ அமோகமான ஒரு காலப்பிரமாணம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு இந்த ஒரு வாரம் வந்து மெயினாக காசு பணம் பொருளாதாரத்தில் தான் நிம்மதி இருக்கும். சூப்பரான ஒரு டைம் பீக். ஸோ என்ன பண்ணலாம்? கஜலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் கிட்டத்தட்ட 75 75. கடக ராசி இல்லை கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு பெரிய தேங்காய் இருந்ததுன்னு வைங்க. லெஃப்ட் சைடில், அதாவது இடதுபுறம் உங்க வீட்டு பக்கத்துல ஒரு பெருமாள் கோவில் இருப்பார். அந்த பெருமாள் கோயிலுக்கு போய் அந்த தேங்காய் உடைச்சிட்டு சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் மாதிரி கொடுத்துட்டு, போதண்டா சாமி, இதுக்கு மேல நான் படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி டீசெண்டா சுவாமியை thank you சொல்லிட்டு அப்படியே வெளியே வந்து நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செய்யற விஷயத்த ஃபர்ஸ்ட் சங்கல்பமாக விநாயகருக்கு வச்சுட்டு உங்க வேலையை ஆரம்பிங்க.
கிடு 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 கிடுன்னு நடக்குங்க. இப்ப போனா வேலை நடக்கும். இப்ப யாருக்கிட்ட பேசினாலும் உடனடியா முடியும். ஏன்னா சூரியன் புதன் காம்பினேஷன் வந்து புதாதித்ய யோகங்க. எல்லாருக்கும் அப்படி வராது. இன்னொன்னு, மறுத்து பேச முடியாது. நீங்க போய் ஒரு விஷயத்த சொன்னா யாருனாலையும் நோ அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது தாராளமா நடக்கும். தள்ளி போற காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். இது வரைக்கும் வந்து இழுத்துன்னு இருக்கு, இல்ல அது வரல, அந்த டாக்குமெண்ட் இல்ல, இந்த செக் இல்ல, ஏதாவது ஒண்ணு சம்மந்தம் இல்லாம குழப்பின்னு இருப்பாங்கல்ல, அதெல்லாம் இப்ப வராது. மெடிசின்ல சீட்டு கிடைக்கும். நிறைய பேருக்கு டாக்டர்ஸ் ஆவீங்க, நிறைய பேர் நல்ல ஒரு கவர்மெண்ட்ல பிளேஸ் ஆவீங்க, நிறைய பேருக்கு டிஎன்பிஎஸ்சி எல்லாம் கிளியர் பண்ணி கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். அமோகமான டைம் பீரியட் உங்களுக்கு ஓரின்னு இருக்கு. ஸோ நினைத்த எல்லா காரியமும் நடக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் செலவு ஜாஸ்தியா பண்ணுவீங்க. அதாவது சுப செலவா இருக்கலாம், உள்ள தேவையில்லாத ஆடம்பர செலவா இருக்கலாம், இது தேவையான்னு கூட தெரியாது, ஆனா பண்ணி ஆகணுங்கிற நிலைமை, இந்த மாதிரிலாம் இருக்கும். பட் அதெல்லாம் வந்து மேனேஜபிள்ங்க. ஆக்சுவலா தைரிய வீரிய உபஜயஸ்தானத்துல மூணாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு யாரும் அடிச்சுக்க ஆளே கிடையாது. 100% லக்கு ஃபேவர் பண்ண போறாரு. So super top class timing உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. நினைத்த எல்லா காரியங்களும் பெரிய ஏற்றம், அபாரமான சந்தோஷம். ஸோ பேசிக்கலி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது டாப் கிளாஸா நடக்கும், நடக்கும், நடக்கும். ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றம் இதெல்லாம் பார்க்கும்போது it's almost like 80-90. So என்ன பண்ணலாம்? மெயினாக பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, அரங்கநாதன் வழிபாடு பண்ணுங்க, ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டம். Yes, for sure. ஏன்னா இப்போ விரயத்துல சூரியன் புதன் உட்கார்ந்துருக்காரு. அயல்நாட்டு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், உடம்பு பாதிப்புகள் இருந்தால் அது வெளியே பெறுவது, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர்றது, நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவது. நிறைய பேருக்கு செஸ்ட்ல, லங்ஸ்ல, சில பேருக்கு ஹார்ட்லலாம் ஆல்ரெடி பிரச்சனை கொடுத்து முடிஞ்சிருக்கும். அதெல்லாம் இப்போ நல்லபடியாக முடிஞ்சுது. It's all over over. அதனால நீங்கள் தாராளமாக வீட்டுக்கு வரலாம், இனி சந்தோஷமா இருக்கலாம். ஒன்று ரெண்டாவது, யாரெல்லாம் வெளியூர் போகணுங்கிறீங்களோ, இல்லை வெளிநாட்டுக்கு டிக்கெட் கிடைக்கல, பாஸ்போர்ட் கிடைக்கல, வீசா கிடைக்கல, ஏதாவது ஒரு சமாச்சாரம் பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தேன்னு வைங்க, அந்த பிரச்சனை இப்போ முடிய போகுது. இவ்வளோ நாளா நான் ட்ரை பண்றேன் சார், நடக்கவே இல்லை சார் அப்படின்னா இப்போ நடக்கும். ரெண்டாவது, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. ரெண்டு விஷயங்களை கவனமா இருக்கணும். மெயினா வயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகள், சில பேருக்கு பல், இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு பிரச்சனையாகி ரெடி பண்ணுவீங்க. பட் இருக்கிறதுலே பெரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே லாபஸ்தானத்துல சும்மா ஜிகு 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 ஜிகுன்னு உட்காந்துருக்காங்க. அதனால காசு பணம் தாராளமா வரும். கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான சமாச்சாரமா இருக்கும். ஆனா பணம் காசுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்க நினைக்கிறீங்கன்னா அதோட பெருசா வரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று வெற்றி பெறக்கூடிய பெரிய ஒரு சந்தோஷம். அதாவது ஜாலியா ட்ரிப்புக்கு இப்பெல்லாம் போகணும்னா போயிட்டு வாங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா ராமபிரான் வழிபாடு, அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 75% நல்லா இருக்குங்க. சிம்மத்துக்கு செம்மையா இருப்பீங்க.
கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு here comes the battle அப்படின்னு சொல்ற மாதிரி செவ்வாய் சனி காம்பினேஷன் நிறைய பேருக்கு பதவிகளை கொடுக்கும், நிறைய பேச்சுவார்த்தைகளை வெற்றி பெற வைக்கும். நீங்க பாருங்களேன், இங்கிருந்து கரெக்டா 1.5 மாசத்துல மிக முக்கியமான அறிவிப்பு, this is based for, அதாவது எந்த கட்சி எந்த கூட்டணியில் இருக்க போறதுங்கிற மாதிரி ஒரு பேஸ்ட் ஆன் ஒரு விஷயத்த வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்க. அது பெரிய ஒரு நமக்கே எதிர்பாராத ஒரு அதிர்ச்சியா இருக்கும். நிஜமாவா இந்த கட்சி இந்த கட்சியோட அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ பேசிக்கலி இந்த கன்னியா லக்னத்துக்காரங்களுக்கு அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கப்படுது. நிறைய பேருக்கு ப்ரமோஷன், நிறைய பேருக்கு வெற்றி, நிறைய பேருக்கு பொருளாதார ஏற்றம், நினைத்த காரியங்கள் கைகூடுவது, பெரிய பெரிய நம்பிக்கை உருவாகிறது, நிறைய பேருக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், நிறைய பேருக்கு பெரிய பெரிய ஆட்களுடைய தொடர்பு, பெரிய ஒரு ப்ரமோஷன், பெரிய சலுகை. அந்த காலேஜ்லலாம் வந்து உங்களுக்கு தீசிஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா டாக்டரேட் மாதிரி பெரிய ஒரு விஷயங்கள்லாம் ஈஸியாக நடக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே பெரிய ஏற்றமும் அபாரமான வெற்றியும், நினைத்த எல்லா டார்கெட்டையும் பட்டு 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 பட்டுன்னு முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். மெயினாக இந்த வாரம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நரசிம்மரை பிடிச்சுங்க. சம்சிருஷ்டம் தனமபயம் சமாகிருதம் அஸ்மபியம் தத்தாம் வருணஸ்ய மன்யோ வியம் ததா நா ஹிருதா ஏஷு ஷத்ரா வ பராஜிதா அப்பநிலையந்தாம். இது வந்து நரசிம்மருடைய ஸ்லோகம். இதை மட்டும் சொல்லுங்க, சும்மா கிடு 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 கிடுன்னு லைஃப்ல செம முன்னேற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. தெய்வ அனுகூலம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. சூப்பரா இருக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் ரெண்டும் 95%ங்க. சும்மா என்ன ஒரு வேகமா இருப்பீங்க. கொஞ்சம் வேகத்தை மட்டும் கொஞ்சமா குறைச்சிக்கங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சூப்பரா இருப்பீங்க. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நம்ம வேண்டாம் வேண்டாம்னாலும் சரி, நிறைய பேருக்கு பிரயாணங்கள், நிறைய பேருக்கு கௌரவமான விதங்கள், ஆலய திருப்பணிகள், தான தர்மங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த வாரம் நீங்க பண்ற மாதிரி வரும். நிறைய பேருக்கு வீடு, நிலப்பரங்கள், வாசல்கள், வண்டி, இந்த மாதிரி பல விஷயங்கள் சாதகம் நடக்கும். கவர்மெண்ட் மூலியமா பெரிய சொத்து சேர்வது, கவர்மெண்ட் லாபம் கொடுக்கறது, கவர்மெண்ட்ல போஸ்டிங் கிடைக்கிறது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, கவர்மெண்ட் காலேஜ்ல சீட்டு கிடைக்கிறது. சும்மா சொல்லிலாம் வாழாதுங்க. துலாத்துக்கு ரொம்ப சூப்பரா இருக்குன்னே சொல்லலாம். இதுல ஃபர்ஸ்ட் 2 நாள் மட்டும் ஹெல்த் பார்த்துங்க. இந்த சந்திரன், ராகு, குரு, சுக்கிரன் தேவையே இல்லாத தலைவலி, தேவையே இல்லாத டென்ஷன்லாம் கொடுக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. பொதுவாக நம்ம சூரிய நமஸ்காரம் இந்த வாரத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டும். செஞ்சீங்கன்னா நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பாதிப்பு கிடையாது. ஸோ இன்ஃபேக்ட் வந்து உங்களுக்கு நிறையா வராத பணம், வராத விஷயங்கள்லாம் இப்போ கரெக்டாக டக்கு டக்குன்னு நடந்துடும். ஸோ அமோகமான ஒரு காலப்பிரமாணம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்ல தான் ஓடின்னு இருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கறச்சே சந்தோஷம்னு சொல்றது 90, பொருளாதார ஏற்றம் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா வீரராகவ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், யூகே போறது, லண்டன் போறது, நிறைய பேர் நியூசிலாந்து போறது, சில பேர் கனடா போறது, இந்த மாதிரி பிரயாணங்கள் 100% இந்த வாரத்திலிருந்து அடுத்த ஒரு மாசத்துக்குள்ள நடந்தே தீருங்க. மிகப்பெரிய சந்தோஷம், நல்ல ஏற்றம், பொருளாதார ஏற்றம், பெரிய பெரிய விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கிறது, சாதனை புரியுது. எது யாருனால செய்ய முடியாதுன்னு சொல்றாங்களோ அது அந்த விஷயத்த செஞ்சு காட்டுறது. That is really happening, that's possible அப்படிங்கிற மாதிரி போகும். ஸோ இந்த ஒரு நாளில் பொதுவாக உங்களுக்கு வெரி கான்ஃபிடென்ட்டாக இந்த வாரம் முழுக்க முழுக்க என்ஜாய் பண்ண போறீங்க. மெயினாக ஆதிநாராயண பெருமாளை மனசுல பிடிச்சா போதும், உங்களுக்கு நெகட்டிவ் டைம் முடிஞ்சுதுங்க. புதன் வக்கரம் முடிஞ்சுது. நிறைய பேர் ஸ்கின்னு அரிப்பு பிரச்சனை அது இதுன்னு ஓடின்னு இருக்கும், அதெல்லாம் முடிஞ்சுது. வீட்டில் பெரியவங்களுடைய பிரச்சனை, சொத்து பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, வீட்டில் முன்னோர்களுடைய என்னது பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு சமாச்சாரம் வேணும்னே சித்தப்பா கை வச்சிருப்பாரு, இல்ல மாமா வந்து இந்த டாக்குமெண்ட் என்னோடதுன்னு சொல்லியிருப்பாரு, உங்க அப்பா எனக்கு சொத்து பாதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, உங்க அப்பா என்கிட்ட பணம் வாங்கியிருக்காரு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சமாச்சாரத்தை சொல்லி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க ஒரு விஷயத்த பண்ண விடாம. இப்போ அதெல்லாம் வந்து செட்ரேட் ஆயிடும். ஸோ பொதுவாக வந்து அது பெரிய ஒரு சந்தோஷம் தான். மன நிறைவோட எல்லா விஷயத்தையுமே உங்களால தாராளமாக செய்ய முடியும். தேவைக்கு அதிகமாக தீர்க்கமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ பேசிக்கலாக நீங்க உழைச்சா போதும், ரிசல்ட் கண்டிப்பா உங்களுக்கு சாதகமாக வரும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கலாம். ஸோ விருச்சிகத்துக்கு ஏ கிளாஸ் டைமிங், நிஜமா நீங்க நல்லா இருப்பீங்க. ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 80-80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கீழ் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினா இந்த நாள் வந்து இந்த வாரத்துல முழுக்க முழுக்க உள்ளுணர்வுகள் பயங்கரமா வேலை செய்யும். இதுதான் நடக்க போறது, இதுதான் கேட்க போறான், இதுதான் இவன் கை வைக்கிறான், இதுதான் பிளான் பண்ண போறான், இதுதான் அடுத்தது இவன் கேட்க போறான், இவங்களை தான் நம்ம மீட் பண்ண போறோம், இது மீட் பண்ணா அடுத்தது இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வேலையில மட்டும் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். ஹெல்த்தில் லோவர் அப்டாமன், செஸ்ட் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். சில பேருக்கு வந்து இந்த உட்காரக்கூடிய இடத்துல ஸ்பைன் அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். பட் என்னதான் சொன்னாலும் உங்களை வந்து யாருமே அடிச்சுக்க முடியாது. நீங்கெல்லாம் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்ல இருக்கீங்க. குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே உங்களுக்கு ஃபுல் பார்வையில இருக்கார். Special status is basically when something is going beyond the level. எதுவும் யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாத லெவல்ல போனாலும் சரி, அது ஒரு பெரிய சமாச்சாரமே கிடையாதுங்க. அவர்லாம் வந்து வேற லெவலுங்கன்னு சொல்லி உங்களுக்கு அதாவது ஜால்ரா அடிக்கிறதுக்குன்னு சொல்லலாம், சப்போர்ட் பண்றதுக்குன்னு சொல்லலாம், ஒரு 4 பேர் ரெடியா இருப்பாங்க. அதனால நீங்க வரி பண்ணிக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. ஸோ நீங்க என்ன விஷயத்த ஹெல்ப் பண்றீங்களோ, என்ன விஷயத்த பிளான் பண்றீங்களோ, அது தாராளமா சூப்பரா செட் ஆகும். ஸோ அமோகமான ஒரு டைம் பீரியட் தான் உங்களுக்கு பேசிக்கலா ஓடின்னு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எது நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியா நடக்கும். மெயினா ஹெல்த் மட்டும் பார்த்துங்க. வீட்டில் பெரியவங்களுடைய சமாச்சாரத்துல மட்டும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படலாம், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சும்மா சுக்கு நூறா பல விஷயங்களை தைரியமா இறங்கி குத்து குத்துன்னு குத்துவீங்க. உங்களை பார்த்தா பயப்படுவானுங்க.
இந்த காட்ஃபாதர் அப்படின்னு ஒரு படம், அதில் பார்த்தீங்கன்னா எப்படி அந்த வில்லன் நடந்து வரும்பொழுது அந்த 4 பேர் பின்னாடி வருவாங்களோ, இல்லைன்னா அது வரைக்கும் போக வேண்டாம், ஹாலிவுட் வேணாம், நம்ம டோலிவுட்டுக்கே இறங்கலாம். மாணிக் பாஷா இறங்கி வரும்போது பின்னாடி 4 பேர் வருவாங்களா, அந்த மாதிரி 4 பேர் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு எப்பவுமே இருப்பாங்க. ஸோ அமோகமான டைம் பீரியட், தைரியமா இருங்க. ஸோ சந்தோஷத்தையும் பொருளாதாரத்தையும் கிட்டத்தட்ட 90% நல்லா இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தான் தோன்றி மலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு, அதாவது சூரியனுடைய பார்வையும் புதனுடைய பார்வையும் உங்களுக்கு அறிவு இருக்குல்ல, செரிப்ரம் செரிபெல்லம் அப்படின்னு சொல்லி 2 பார்ட் இருக்கு பிரெயின்ல. அதுல 4 பார்ட் சொல்லுவாங்க. அதாவது compartment 1, compartment 2, compartment 3, compartment 4. அந்த 4 பார்ட்லையுமே தனித்தனியான ஃபங்க்ஷனாலிட்டிஸ் இருக்கிறது. ஒன்று டச் சென்ஸ், ஒன்று ஸ்மெல்லிங் சென்ஸ், ஒன்று உணர்ச்சி, ஒன்று பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான அண்டர்ஸ்டாண்டிங்கை பண்ண வைக்கும். ஸோ பேசிக்கலாக நான் வந்து டாக்டர் கிடையாது, நான் கற்றுக்கிட்டு இருக்கிறது வந்து கேள்வி ஞானத்தில் தான், அதாவது மெடிசின் சம்மந்தப்பட்ட. ஸோ அந்த சூரியன் புதன் ரெண்டுமே ஸ்ட்ரைட்டாக பார்வை பார்க்கும் பொழுது மகர ராசி மகர லக்னத்தில் இருக்கிறவங்க உங்களை பார்த்தா 10 பேர் பயப்பட செய்வாங்க. ஏன்னா நீங்கள் உண்மையை சொல்லிடுவீங்க. நிறைய பேர் வந்து இப்போ புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, வியாபாரம் ஏதாவது தொடங்குறது, அது உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறது. உங்களால் இது செய்ய முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது. அந்த அளவுக்கு திவ்யமாக பல நல்ல காரியங்கள், பல விசித்திரமான விஷயங்கள்லாம் உங்களால் ஈஸியாக செய்ய முடியும். இது யாருனாலையும் பண்ண முடியாதுங்கிற விஷயங்கள்லாம் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து அந்த பசங்களை வந்து ஹாஸ்டல் சேர்த்துறது, பசங்களை ஸ்கூலுக்கு சேர்த்துறது, கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துறது, கவர்மெண்ட் காலேஜில் சேர்த்துறது. நிறைய பேருக்கு பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கிறது, வாட்டர் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கிறது, முனிசிபல் கார்பரேஷன்ல, மெட்ரோ கார்பரேஷன்ல, இந்த மாதிரிலாம் வேலை கிடைக்கும். ஸோ பேசிக்கலாக உங்களுக்கு டைம் வந்து ரொம்ப ஏ கிளாஸாக இருக்குங்கிறத நான் இவ்வளோ நேரம் சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மகரத்துக்கு இருக்கக்கூடிய மோசமான டைம் பீரியட் முடிஞ்சது, தைரியமாக இருக்கலாம். அதாவது ஹெல்த், ஒய்ஃபோட ஹெல்த், ஹஸ்பண்டோட ஹெல்த்ல பிரச்சனை இல்லை, நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை தப்பாக புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு முடிஞ்சுது. It is not going to effective in any way. அதனால இப்போதைக்கு வந்து இந்த வேகத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருக்கு. ஏன்னா சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 80-80% நல்லா இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான பிங்க் நிறம். கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 2 நாள் மட்டும் ஒரே அலக்களிப்பு, டென்ஷன், நிறைய சுத்துறது, தேவையில்லாம கன்ஃபியூஷன் ஆகுறது, சண்டை போடுறது, நல்லா இருக்கிறத கெடுத்துக்கிறது, இந்த மாதிரி அதாவது தேவையில்லாத போதை வஸ்துக்கள், இதெல்லாம் நம்ம யாரா கூட அவங்க இருக்காங்கன்னா அவங்க கூட நம்ம சேர்றது, இந்த மாதிரிலாம் கன்ஃபியூஷன் கொடுக்கும். பட் இன் ஜென்ரல் நம்ம ஹெல்த்தில் தான் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஹெல்த்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது டாப் கிளாஸாக நடக்கும், அமேசிங்காக நடக்கும். எதுவுமே வந்து இது சரியில்லை சரியில்லைன்னு சொல்ல மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ மோர் ஆர்லெஸ் நம்ம பார்க்கும்போது பாயிண்ட் பிளாங்க்ல சொல்லணும்னா, சண்டை போட்டு தான் இந்த வாரம் எல்லாமே பண்ணுவீங்க. சண்டை போட்டு தான் பண்ணுவீங்க. சண்டை போட்டாலும் வேலை நடக்கும், 100% நடக்கும். எதுவுமே எது நடக்காதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. நிறைய பேருக்கு வராத பணம், குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் அதெல்லாம் முடிஞ்சிடும், பணம் வரும். ஒன்றும் சேரவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இப்போ ஒன்று சேருவீங்க. அந்த லவ் பாசிபிளே கிடையாதுன்னு சொன்னாலும் எப்படியோ சண்டை பிடிச்சி அதை இதையும் பேசி கன்வின்ஸ் பண்ணி வந்து லவ் கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. நிறைய பேருக்கு கொஞ்சம் போராட்டமே வீட்டில் பெரியவங்கனால இல்லை ஆஃபீஸில் மேலதிகாரிகள்னால தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். பட் அதையுமே நீங்கள் எப்படியாவது முடிச்சிடுவீங்க, டேலி பண்ணிடுவீங்க, எதுவும் பாதிப்புலாம் கிடையாது. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா மெயின் வந்து பேச்சை தான் நம்ம கண்ட்ரோல். எதையுமே பேச்சில் காட்டாதீங்க, செயல்ல காட்டுங்க, கண்டிப்பாக நடக்கும். எந்த ஒரு மனக்கலக்கமும் கொடுக்காது. நிறைய ஏற்றங்கள், சூப்பரான வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பேர். மெயினாக நரசிம்மரா தான் பிடிச்சிக்கணும். நரசிம்மரை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா போகிறோம், எந்த பாதிப்பும் கிடையாது, சூப்பராக இருப்பீங்க. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 90% அமேசிங்காக இருக்கும். மீன ராசி அல்ல மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். நிறைய பேருக்கு வந்து நல்ல விஷயங்களுக்கு இவ்வளோ நாள் போராட்டம், அது கிளியர். மனசு என்னமோ சஞ்சலம், மறதி, ஏதாவது மறந்து வச்சுட்டு வர்றது, சின்ன சின்ன விஷயங்கள் கூட. மெயினாக லேடிஸ்க்கு சொல்கிறேன், சின்ன குக்கர் ஆஃப் பண்ண விடாம மறந்துடுவோம், கேஸ் ஆஃப் பண்ண விடாம மறந்துடுறது, கீ எங்கேயா வச்சுட்டு மறந்துடுறது, மொபைல் ஃபோன் எங்கேயா வச்சுட்டு வந்துடுறது, இல்லை ஏதோ நினச்சிட்டு நம்ம வேலை பார்ப்போம், கட் பண்ணுறதுக்கு மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த ஏதாவது கட் பண்ணிடுறது, இல்லைன்னா அந்த சார்ஜரை தூக்கி வேற எங்கேயாவது போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமா இருக்கும். மெயினாக நெட்வொர்க்கிங் ஒயர்லேயே தான் பிரச்சனை வந்துட்டு இருக்கும். இதெல்லாம் நான் சொல்றது வந்து நெக்ஸ்ட் முடிஞ்சுது, it's all over. நான் ஏன் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் முன்னாடி ஏன் சொல்லினா, நீங்க பண்ண போறீங்கன்னா அதை பிளான் பண்ணி பண்ணக்கூடாது. சில பேர் அப்படியே இருக்காங்க. அதனால இது வந்து பார்த்துக்கணும். மெயினாக மனக்கவலை, குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மனக்கவலை, மனசஞ்சலம், இதெல்லாம் வந்து கிளியர் ஆகிடும். ஏன்னா சனி வக்கரமா இருக்கும் பொழுது சொல்ல விஷயத்த புரியாது, எல்லா விஷயத்தையும் தடை கொடுக்கும், நோ நோன்னு சொல்ல வைக்கும். அந்த நோ நோன்னு சொல்ல வைக்கிறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். எதுக்கு சொல்றாங்க, நல்லதுக்கு சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, நமக்கு தெரியாதுன்னா நீங்க விட்டுறணும், யாருக்கு தெரியுமோ அவங்க கிட்ட கொடுத்தணும். ஸோ அவங்க வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ எந்த டென்ஷனும் கிடையாது. நீங்க பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி உங்க வேலையை படிச்சா போதும், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நிறைய ஏற்றமும் சுகத்தையும் பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நீங்கள் நல்லா தான் இருக்க போறீங்க, பயம் இல்லை. நிறைய பேருக்கு இந்த மனக்கவலை, கிளேசம், சில பேருக்கு லைட்டாக வேல்ல கோளாறு, இல்லை பைப்பில் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் முடிஞ்சுது. இனிமேல் nothing is going to happen. எல்லாமே நல்லபடியாக டிப் டாப்பாக அருமையாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அமோகமாக இருக்குது. ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 90-90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ ஓவராலாக பார்க்கும்பொழுது இந்த வாரம் எல்லாருக்குமே நல்லா தான் இருக்க போறதுங்கிறது சுபிக்ஷமாக தெரிகிறது. சர்வேஜனா சுகினோ வந்து சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு குணவந்து தாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.